ஹாய் கைஸ், எல்லாமே காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் SSC GD மூலயமாக 40,000 காலியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க எடுக்க போகிறாங்க. இந்த SSC GDயில் ஒரு 9 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா NCB. இந்த NCB உடைய படைப்பிரிவு வந்து 1986 உருவானது. இது உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருது. மிகப்பெரிய அதிகாரம் கொண்டது. அதாவது இந்தியா முழுக்க, உலக நாடு இந்தியா முழுக்க போதை கட்டுப்பாட்டு, ஓகேங்களா? போதைப் பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து விற்கிறாங்க, இல்லை போதைப் பொருளை வந்து பார்த்தீங்கன்னா கடத்துறவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் மிகப்பெரிய பவர் கொண்டது. இந்தியாவில் எந்த மூலையில் யாரை வேணால் அரெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு மாநில அரசுடைய அதிகாரத்துக்கிட்டயோ பர்மிஷனோ வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒர்க்கு. இதுக்கு வந்து SSC நல்ல மார்க் எடுத்தால் கண்டிப்பாக இந்த இடம் கிடைக்கும். புரியுதுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா NIA, National Investigation Agency வந்து 2008 இப்படைப்பிரிவை உருவாக்குனாங்க. இந்த வேலை, இதனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரவாதி தீவிரவாதிகளை இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணலாம். இதுக்கான பவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பவர். உள்துறை அமைச்சருக்கு கீழே தான் நம்ம செயல்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா BSF, border security force. அதாவது இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டரில் வேலை செய்யக்கூடிய ஒரு பணி, இந்திய துணை ராணுவ படைன்னு சொல்லுவாங்க. இதுவும் மத்திய உள்துறை கீழ் தான் இருக்கு. அடுத்தது CRPF. CRPF நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சென்ட்ரல் இண்டஸ்ட்ரி செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு மாநிலங்களுக்கு இடையே ஏதாவது பிரச்சனை நடக்குது, கிளர்ச்சி நடக்குது, மிகப்பெரிய மலை சரிவு, பேரிடர் நடக்குதுன்னா அங்கே நமக்கு ஓடோடி வந்து உதவி பண்றவங்க CRPF வீரர்கள் தான். சில நேரத்தில் வந்து எலெக்ஷன் டியூட்டியும் அவங்க பார்ப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SSB, Sashastra Seema Bal. India Bhutan, India நேபாளம் பகுதியில் எல்லை பகுதியில் பாதுகாக்கின்ற மிகப்பெரிய நல்ல வேலை தான் நம்முடைய வந்து SSB உடைய வேலை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ITBP, Indo Tibetan border போலீஸுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லை பகுதி இருக்கு. அந்த எல்லை பகுதியை பாதுகாக்கிற வேலை தான் ITBP உடைய வேலை. அடுத்தது வந்து CISF. இந்த SSC நல்ல வேலை CISF, Central Industry Security Force. India பொதுத்துறைக்கு சொந்தமான அதாவது ஏர்போர்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணு நிலையங்கள், இந்த போல இடங்களை பாதுகாக்கிறது தான் CISF உடைய வேலை. ARனா அசாம் ரைபிள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அசாம் ரைபிள். அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய காடுகள் உள்ள மாநிலம் அசாம். அந்த காடுகளில் யாராவது தீவிரவாதிகள் யாராவது இருந்தாங்களோ அவங்கள கண்காணிக்கிறது தான் அந்த AR உடைய வேலை. அடுத்தது SSF, staff selection ஃபோர்ஸுக்கு இவங்க தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் எடுக்கிறாங்க. மொத்தம் 9 டிபார்ட்மெண்ட் இருக்குமா. இது ரொம்ப ஈஸி தான். இதில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.